பிரஸ்ட் கேன்சரில் அந்த பயாப்சிலேயே வந்து ஃபர்தராக வந்து சில டெஸ்டிங் பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு பிரஸ்ட் கேன்சர் செல்ஸுமே ஒவ்வொரு விதமான புரோட்டீன், புரதத்தை வந்து அதோட செல்ஸை சுற்றி இருக்கும். So for example, E R, P R, H E R two neu அப்படின்றதுல ப்ரோட்டீன்ஸ் வந்து அவங்க ரிசப்டார்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸை வந்து அவங்க ஃபர்தர் டெஸ்டிங்க்கு அனுப்புவாங்க. அது பாசிட்டிவா இல்லை நெகட்டிவா அப்படிங்கிறது வந்து பொறுத்து நமக்கு ட்ரீட்மெண்ட் மாறும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா மெட்டஸ்டட்டிக் ஒர்க்கப். அதாவது அந்த கட்டி வந்து அங்கே மட்டும்தான் இருக்கா, இல்லை உடம்புல வேற எங்கேயாவது பரவி இருக்கான்னு பார்க்கறதுக்கு டெஸ்ட்டு. ஸோ முன்னாடிலாம் பார்ட் பார்ட்டாக ஸ்கேன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தனியாக செஸ்ட்டுக்கு தனியாக, அப்டமன் தனியாக, போன் ஸ்கேன் தனியாக. இப்போ வந்து காமனாக எல்லாத்துக்குமே whole body P E T C T scan, P E T scan அப்படிங்கிறது நம்ம பண்ணுறோம். ஸோ இது வந்து மெயினாக டிசீஸ் அங்கே மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு எங்கேயா இல்லையாக்கான்னு ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த டெஸ்ட் வந்து டாக்டர் எழுதி தருவாங்க. அதை தவிர பிளட் டெஸ்ட் சிலது, அதாவது ஹீமோக்ளோபின் நார்மலாக இருக்கா, கிட்னி ஒழுங்காக வேலை செய்யுதா, லிவர் ஒழுங்காக வேலை செய்யுதா, இசிஜி, ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் இந்த கேன்சர்னு அவங்க வந்து ச டயக்னோசிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது எல்லாமே அடுத்த ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க பாடி எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் கிட்ட அந்த பேஷண்ட்டோட டிசீஸ் ஸ்டேட்டஸ் பொறுத்து அவங்க ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை டாக்டர் வந்து ஆங்காலஜிஸ்ட் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.